அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிறுபருப்பு சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நான் ஒரு இரநூறு கிராம் எடுத்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ரைஸ் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த பருப்பை சேர்த்துக்கிறதுக்காக இந்த பருப்பை இதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ இது கொதி வரட்டும். இதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இது வெங்காயம் பெரிய வெங்காயமாக நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க இது எல்லாமே அதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடலாம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு நம்ம மூடிக்கிடுவோம். வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம காய் சேர்த்துக்கிடுவோம். இதில் வந்து நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சுரக்காயெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இதை வந்து சாம்பார் தூள் ஒன்று, இதில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இதுக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இந்த காய் வேகட்டும். நம்ம மூடி போட்டு மூடிக்கிடுவோம். வேக விட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சாம்பார் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். இப்போ இதை தாளிச்சுக்கிறோம்னா கொதிக்கட்டும் அது வரையும். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இந்த எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். இது பொரியட்டும். இதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க வெங்காயத்தை சே இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதங்கணும். இப்போ இதில் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து சுவிட்ச் அமர்த்தியாச்சு. இப்போ இந்த சாம்பாரை அந்த தாளிப்பில் சேர்த்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாம்பார் தாளிச்சாச்சு. இப்போ இதில் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு சாம்பார், சிறுபருப்பு சாம்பாரில் நம்ம முட்டை பொத்து ஊற்றிக்குவோம். இப்படி முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் பொத்து ஊற்றியாச்சு. இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாம்பார் சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. முட்டை ஊற்றிருக்கனால முட்டை க கலைஞ்சி போயிடும். அதனால தான் கிண்ட முடியல. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்து எப்படி இருக்கான்னு பார்த்து பாருங்கள். அடுத்த ஒரு மினி விழாக்களை பார்க்கலாம். பாய்.